வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதே சமயம் இளம் வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற வழக்குகளின் தரப்பினர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நிலுவையில் இருக்கின்ற வழக்கில் வாதியாகட்டும் அல்லது பிரதிவாதியாகட்டும் தமது தரப்பு ஆவணங்களை எவ்வாறு தாக்கல் செய்ய வேண்டும், அதை எவ்வாறு நிரூபணம் செய்ய வேண்டும் என்பது பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கின்றேன். பொதுவாக நிலுவையில் இருக்கின்ற சிவில் வழக்குகளில் வாதி வழக்கை தாக்கல் செய்கின்ற போதே தமது தரப்பு ஆவணங்களின் நகல்களை அல்லது அசல் ஆவணங்களை தாக்கல் செய்துவிட வேண்டும். அதே போன்று பிரதிவாதி பதிலுரை தாக்கல் செய்கின்ற போதே தமது தரப்பில் என்னென்ன ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டுமோ அது குறித்து பதில் உரையில் மிக தெளிவாக குறிப்பிட வேண்டும். பதில் உரை தாக்கல் செய்கின்ற போதே தமது தரப்பு ஆவணங்களின் நகல்களை அல்லது அசல் ஆவணங்களை தாக்கல் செய்துவிட வேண்டும். சில நேரங்களில் எழுவினாக்கள் வணையப்பட்டதும் எழுவினாக்கள் வணையப்பட்ட பின்பு அதில் நீதிமன்றம் இரு தரப்பினரும் தங்களது தரப்பில் விசாரணை செய்யப்படுகின்ற சாட்சிகளின் பட்டியல்களையும் சான்றாவணங்களையும் 7 நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று எழுவினா வணைகின்ற போது நீதிமன்றம் குறிப்பிடும். அவ்வாறு குறிப்பிட்ட உடனே வாதி தனது தரப்பில் விசாரணை செய்யப்படுகின்ற சாட்சிகளின் பட்டியல்கள், பிரதிவாதி தரப்பில் விசாரணை செய்யப்படுகின்ற சாட்சிகளின் பட்டியல்கள், இருவரும் தமது தரப்பில் தாக்கல் செய்யப்படுகின்ற ஆவணங்கள் ஆகியவற்றை குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட வேண்டும். இது நடைமுறை. ஆனால் எழுவினாவுக்கு வணையப்பட்டவுடன் நீதிமன்றம் சொல்வதை போன்று வழக்கறிஞர்கள் பின்பற்றுவது ஏறக்குறைய இல்லை என்றே கூறலாம். வழக்கில் வாதி தனது தரப்பு முதல் விசாரணையை துவக்குகின்ற போது அவர் தமது தரப்பில் பிரமாண வாக்குமூலத்தை சாட்சிகள் மூலமாக தாக்கல் செய்கின்ற போது தமது தரப்பு ஆவணங்களை குறிப்பிடுவார். அப்போ தான் அவர் டாக்குமெண்ட்ஸை கொண்டாந்து மார்க் பண்ணுவார். சில சமயங்களில் புதுசாக ஒரு டாக்குமெண்ட்டை போடுறதா இருந்தால் நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு அவர் புது ஆவணத்தை தாக்கல் செய்யலாம்.
வாதியின் தரப்பு சாட்சிகளை விசாரணை செய்கின்ற போது பிரதிவாதி தனது தரப்பு ஆவணத்தை குறியீடு செய்ய வேண்டும், அது வாதியின் தரப்பு சாட்சிகள் மூலமாக குறியீடு செய்ய வேண்டும் என்று பிரதிவாதியின் தரப்பில் சிந்திப்பார்களேயானால் பிரதிவாதியின் தரப்பு சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்கின்ற போது அந்த ஆவணத்தை காட்டி விசாரணை செய்து அதன் மூலமாக எழுகின்ற சாட்சி சங்கதியின் அடிப்படையில் பிரதிவாதி தனது தரப்பு ஆவணங்களை வாதியின் தரப்பு சாட்சிகள் மூலமாக குறியீடு செய்யலாம். சில சமயங்களில் வாதி தனது தரப்பு சாட்சியங்களை சான்றாவணங்களை பிரதிவாதி தரப்பில் விசாரணை செய்யப்படுகின்ற சாட்சிகள் மூலமாக குறுக்கு விசாரணை செய்து அவர் ஒப்புக்கொள்ளுகின்ற பட்சத்தில் அந்த ஆவணங்களை குறியீடு செய்வதும் உண்டு. இப்போ நான் மெயினாக சொல்ல வர்றது என்னென்னா, வாதி தனது தரப்பு ஆவணங்களை தாக்கல் செய்கின்ற போது ஆவணங்களில் உள்ள சங்கதிகளை வாதியே நிரூபணம் செய்ய கடமைப்பட்டவர். பிரதிவாதி தனது தரப்பு ஆவணங்களை குறியீடு செய்கின்ற போது பிரதிவாதி அந்த ஆவணங்களில் உள்ள சங்கதிகளை எல்லாம் நிரூபணம் செய்ய கடமைப்பட்டவர். இப்போ சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ வாதி தாக்கல் செய்கின்ற ஆவணத்தை பிரதிவாதி மறுக்கின்ற பட்சத்தில் பிரதிவாதி எதன் அடிப்படையில் அதை மறுக்கின்றார் என்பதை பிரதிவாதி நிரூபணம் செய்ய வேண்டும். வாதி தாக்கல் செய்கின்ற ஆவணத்தை இது இப்போ பிரதிவாதி தாக்கல் செய்கின்ற ஆவணத்தை வாதி மறுப்பாரானால் வாதி அதை நிரூபணம் செய்ய வேண்டும். அதாவதுங்க, நான் தாக்கல் பண்ணுற டாக்குமெண்ட்டை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதாகட்டும், இல்லை நீங்கள் தாக்கல் செய்கிற டாக்குமெண்ட்டை நான் ப்ரூவ் பண்ணுறதா இருக்கட்டும், பொதுவாக உங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டு எதனால் நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க, அந்த டாக்குமெண்ட்டு எப்போ எழுதப்பட்டது, என்ன காரணத்துக்காக அந்த டாக்குமெண்ட் எழுதி வைக்கப்பட்டது, யார் முன்னிலையில் எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, அதில் சாட்சிகள் கையொப்பமிட்டு இருக்கின்றார்களா, எழுதியவர் கையொப்பமிட்டு இருக்கின்றாரா, எழுதிய பிறகு இந்த ஆவணம் யாருடைய கஸ்டடியில் இருந்தது போன்ற சங்கதிகளை எல்லாம் ஆவணத்தை தாக்கல் செய்கின்ற போது அதை நிரூபணம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
அதே போல தான் பிரதிவாதியும் தயாராக இருக்க வேண்டும். இப்போ என்னுடைய ஆவணத்தை வந்து எதிர்த்தரப்பில் மறுக்கிறாங்கன்னா அதனால் அவர் நிரூபணம் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு நான் அமைதியாக போயிட முடியுமா? அந்த மாதிரி சட்டத்திலலாம் யாரும் போயிட முடியாது. அதனால் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் சொல்லியிருக்கிறது, உயர்நீதிமன்றம் தீர்ப்பில் சொல்லியிருக்கிறது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், உங்களுடைய ஆவணத்தை நீங்கள் தகுந்த சாட்சியம் மற்றும் சான்றாவணங்கள் மூலமாக நீதிமன்றத்திற்கு நிரூபணம் செய்வதற்கு முன்வர வேண்டும். என் டாக்குமெண்ட் அவர் டினை பண்ணுறார், அவர் ப்ரூவ் பண்ணிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க, வழக்கு வலுவிழக்க வாய்ப்புள்ளது. அதே மாதிரி ஒரு டாக்குமெண்ட் வந்து ஒரு பத்திரம் எழுதுகிறாங்க, ஒரு தான செட்டில்மெண்ட் எழுதுகிறாங்க. அப்போது எழுதக்கூடிய நபரும் யார் பெயருக்கு எழுதப்பட்டிருக்கின்றதோ அவருடைய பெயரும் இல்லாத நிலையில் வேறு ஒரு பெயரில் பத்திரம் வாங்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு கேள்வி வரதான் செய்யும். எந்த ஊரில் எழுதப்படுகிறதோ அந்த ஊரில் பத்திரம் வாங்காமல் வேறு ஊரில் பத்திரம் வாங்கியிருந்தாலும் அது குறித்து கேள்விகள் எழச் செய்யும். பழைய பத்திர பேப்பரில் புதுசாக எழுதினாலும் இங்கு மாறுபட வாய்ப்புள்ளது. அதன் மூலமாகவும் சந்தேகப்படக்கூடிய வாய்ப்பு எழ நேரிடும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, பத்திரம் ஃபோர்ஜரியாக எழுதப்பட்டுள்ளது அல்லது பழைய பேப்பரில் எழுதியிருக்காங்க, இங்கு மாறுபட்டிருக்கு, அதில் திருத்தம் பண்ணியிருக்கு, இது போல் சங்கதிகள்லாம் வந்தேன்னா தடய அறிவியல் துறைக்கு அனுப்பி பத்திரத்தை ஆய்வு செய்கின்ற போது உண்மை சங்கதிகள் கண்டிப்பாக வெளிவந்துவிடும். இப்போ ஒரு பத்திரம் எழுதுகிறாங்க, ஒரு கிரைய பத்திரம் எழுதுகிறாங்க, அந்த சொத்து யாருக்கு பாத்தியப்பட்டது, அவர் அந்த சொத்தை ஆரம்பத்தில் விற்பதற்கு உரிமை உள்ளதா, இப்போ அவர் எழுதுறதுக்கு உரிமை இருக்குதா, அவர் யார் யாருக்கு எழுதி வைக்கிறாரு, அவர் எழுதக்கூடிய ஒரு நபரை விட்டுட்டு மற்ற நபர்களுக்கு எழுதினார்னா ஏன் மற்ற நபர்களை விட்டுட்டு இவருக்கு மட்டும் எழுதி வைக்கிறாரு? இதெல்லாம் தெளிவாக நீங்கள் தகுந்த சாட்சியம் மற்றும் சான்றாவணங்களோடு நிரூபணம் செய்ய வேண்டும். ஒரு பத்திரம் இருக்குது, எழுதியிருக்கு, இதில் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போகிறது மட்டும் சாட்சியம் இல்லை. அதற்கு தொடர்புடைய மற்ற சாட்சிகளையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். முதல் விசாரணை செய்யப்பட வேண்டும். எதிர்த்தரப்பில் குறுக்கு விசாரணையும் செய்யப்பட வேண்டும். ஆக எப்பொழுது விசாரணை செய்தாலும் அந்த ஆவணங்களுடைய உண்மைத்தன்மை முன்னுக்கு பின் முரணாக இல்லாமல் அனைத்து சாட்சி, இப்போ வாதி தரப்பில் விசாரிக்கிறாங்க, 4 சாட்சி விசாரிக்கிறாங்கன்னா 4 சாட்சிகளும் அந்த ஆவணங்கள் குறித்து வாதி தன் வழக்கில் கூறியவாறு 4 பேர் ஒரே மாதிரி கரெக்டாக முன்னுக்கு பின் முரணாக இல்லாமல், கான்ட்ராடிக்ஷன் எதுவுமே இல்லாமல் தெளிவாக அவங்க சாட்சியம் அளித்தாங்கன்னா அவங்க வழக்கு வந்து நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. நீடிக்கிறது என்ன, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் பிரதிவாதி குறுக்குசாணை பண்ணும்போது கான்ட்ராடிக்ஷனை உருவாக்கிறார். அதாவது PW1 இப்படி சொல்லியிருக்கிறாரு, PW2 வந்து PW1 சொன்னதுக்கு PW2 வந்து கொஞ்சம் கான்ட்ராடிக்ஷன் வருது. PW3 வந்து PW1 சாதகமாக சொல்லியிருந்தாலும் PW2 PW3 உடைய சாட்சி சங்கதிகளை பார்க்கும்போது கான்ட்ராடிக்ஷன் வருது. PW4ம் கான்ட்ராடிக்ஷன் வருது. இப்படி கான்ட்ராடிக்ஷன் அதிகமாக வந்ததுன்னா டிஃபண்டன்ட் வந்து அவருடைய சாட்சிகளை விசாரிக்கும் போது கோஜென்ட்டாக எல்லாம் கரெக்டாக வந்ததுன்னு வச்சுங்க, அப்போ டிஃபண்டன்ட்டுக்கு ஃபேவராக போகும். ஆக ஆவணங்கள், நாம் தாக்கல் செய்கின்ற ஆவணத்தை எதிர்த்தரப்பினர் மறுக்கிறார்கள் என்று சொன்னால் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவர் தான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு விட்டுறாதீங்க. நீங்களும் உங்கள் டாக்குமெண்ட்டை நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. அதைத்தான் நான் மெயினாக இந்த வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, அவரவர்களுடைய டாக்குமெண்ட்டை நிரூபணம் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. அது மட்டும் இல்லை, எதிர்த்தரப்பில் அதாவது வாதி போடுற டாக்குமெண்ட்டை பிரதிவாதியும் டினை பண்ணலாம். அதே சமயத்தில் பிரதிவாதியும் அந்த டாக்குமெண்ட்டு பொய்யானதுன்னு சொல்லிட்டு நிரூபணம் பண்ணலாம். அதே மாதிரி இவர் போடுற டாக்குமெண்ட்டை அவர் நிரூபணம் பண்ணலாம், அவர் போடுற டாக்குமெண்ட்டை இவர் நிரூபணம் பண்ணலாம். என்ன நிரூபணம் பண்ணலாம்? அதை அந்த டாக்குமெண்ட்டு செல்லாதுன்னு சொன்னால் செல்லாதுன்றதை நிரூபிக்கணும். அது செல்லுன்னு சொன்னால் செல்லுன்றதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவரவர்களை சாரும். அப்படி மீறுற பட்சத்தில் தான் முன் தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா அந்த வழக்கை எளிதாக தீர்வு காண்பதற்கு ஏதுவாக இருக்கும். இதெல்லாம் வந்து வழக்கறிஞர்களும் இளம் வழக்கறிஞர்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வழக்கு நிலுவையில் இருக்கின்ற வழக்கு தரப்பினர்கள் வந்து நாம் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறோம், அதை வக்கீல் வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறாரு, அவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு இருந்துட முடியாது. அந்த டாக்குமெண்ட்டுக்கு ஆதரவாக எப்படி சாட்சியம் சொல்லணும், அதுக்கு எது எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு அப்படின்றதெல்லாம் உங்கள் வக்கீல்கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா வக்கீலும் கரெக்டாக எடுத்து சொல்லுவார். அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விளக்கம் அளிப்பார். அதை எப்படி கோர்ட்டில் சொல்லணுன்றதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு டாக்குமெண்ட்டே இது என்ன எப்போ எழுதுனது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்ற விதத்தில் உங்கள் வக்கீல்கிட்ட சொன்னீங்கன்னா வக்கீல் மட்டும் என்ன பண்ண முடியும்? ஸோ ஆவணங்களை தாக்கல் செய்கின்ற போது அதை எவ்வாறு நிரூபணம் செய்ய வேண்டும், அது எந்த விதத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் என்பது குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். டாக்குமெண்ட்ஸை எப்படி குறியீடு செய்யணும், எந்தெந்த சூழ்நிலையில் மார்க் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம்.